Hi friends, Kerala lottery ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing. Friends, இந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா மூணு ஆறு ஏழு. ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டை பொறுத்தவரை ரெண்டு நாலு மூணு கொடுத்துருந்தோம். அதில் மூணு பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகியிருக்கு. வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், பி போர்டை பொறுத்தவரை ஆறு அஞ்சு ஒன்று கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா பி போர்டில் நம்ம கொடுத்த கெஸ்ஸிங் மாதிரியே வந்து பி போர்டில் வந்து ஆறு உட்காந்துருக்கு. அதுவும் பாஸு. அதுவும் வெற்றி வாங்கின நண்பர்களுக்கு அனைத்து வாழ்த்துக்கள். சி போர்டை பொறுத்தவரை ஜீரோ ஒம்பது ஏழு கொடுத்துருந்தோம். அதே மாதிரி நம்ம கெஸ்ஸிங் மாதிரியே சி போர்டு வந்து ஏழு பாஸ் ஆகிருக்கு. அது ஒரு சூப்பரான வெற்றி. மற்றபடி two digit three digit all board பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த மாதிரி எதுவுமே இன்றைக்கி செட் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் கவலைப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடிய சீக்கிரம் ஒரு வெற்றி வாங்கிடலாம். நாளையோட கெஸ்ஸிங் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கேரளா லாட்ரி பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing. Friends, A போர்டை பொறுத்தவரை அஞ்சு எட்டு ஒன்று, பி போர்டை பொறுத்தவரை ஜீரோ ஒம்பது மூணு, சி போர்டை பொறுத்தவரை ரெண்டு நாலு ஜீரோ. ஃப்ரெண்ட்ஸ், எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றேழு பன்னெண்டு உங்களுக்கு போய் வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா இவங்க ரேட் லிஸ்ட் அனுப்பிச்சி விடுவாங்க, கெஸ்ஸிங் சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. அது போக பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி ஷார்ப்பாக உங்களுக்கு மிஷின் நம்பர் அனுப்பிச்சி விடுவாங்க. அதில் நீங்கள் ஏபிசி அல்லது ஆல் போர்டு அதை நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணி ப்ளே பண்ணி கண்டிப்பாக வின்னிங் வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஏபி பொறுத்தவரை தொண்ணூத்தாறு ஐம்பத்தொன்று எண்பத்தாறு நாற்பத்தெட்டு, பிசி பொறுத்தவரை இருபத்தி மூணு சைபர் ஒம்பது சைபர் மூணு முப்பத்தாறு, ஏசி பொறுத்தவரை ஐம்பத்தெட்டு அறுபத்தி மூணு தொண்ணூத்தஞ்சு முப்பத்தி மூணு. ஃப்ரெண்ட்ஸ், த்ரீ டி பொறுத்தவரை தொள்ளாயிரத்தி அஞ்சு எட்நூற்றி இருபத்தெட்டு முந்நூற்றி இருபத்தொன்று எட்நூற்றி ஐம்பத்தாறு நானூற்றி முப்பத்தி ரெண்டு நூற்றி இருபத்தஞ்சி எட்நூற்றி தொண்ணூத்தாறு இரநூத்தொண்ணூறு. ஆல் போர்டு பொறுத்தவரை நாலு ரெண்டு ஒன்று இல்லாமல் ஆட்டமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ளே பண்ணிக்கலாம். நம்ம ஃபுல் வீடியோவும் பாருங்கள். மறக்காமல் உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம்.